நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய சில தவறான செயல்கள் தான் முடி உதிர்வதற்கான காரணமாகி ஆரோக்கியமற்ற கூந்தலுக்கு வழிவகுக்குது. இன்னைக்கான வீடியோல நாம செய்யக்கூடிய சில 13 வகையான தவறுகள் தான் நாம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். நம்பர் 1, பெரும்பாலானவங்க தலைக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க. ஷாம்பு ஏற்கனவே கெமிக்கல்ஸ் வந்து நிறைஞ்சது. தலைமுடியில இருக்க அழுக்கு போக்கணும்னு அப்படின்றதுக்காக அதிக அளவுல ஷாம்பு போடக்கூடாது. தினமும் ஷாம்பு போட்டு குளிக்கவும் கூடாது. இது முடியில் உள்ள சத்துக்களை நீக்கி வலுவில்லாம ஆக்கிடும். நம்பர் 2, நீச்சல் குளங்கள்ல குளோரின் வந்து கலந்திருப்பாங்க. அதுல குளிக்கிறப்போ தலைமுடியில குளோரின் கலந்து பாதிப்பை ஏற்படுத்தும். சோ மறக்காம தலைக்கு ஷவர் கேப் போட்டு தான் குளிக்கணும். நம்பர் 3, இறுக்கமா பின்னல் போடக்கூடாது. இது தலைமுடி உதிர பாசிபிளா இருக்கும். அதே போல லூசா ஃப்ரீ ஹேர் விடுறதும் சிக்கலை ஏற்படுத்தும். எப்பவும் ஒரே மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸும் போடக்கூடாது. தளர்வான பின்னல் இல்லைன்னா தளர்வான போனி டெயில் போட்டுக்கிறது நல்லது. நம்பர் 4, சூடான தண்ணீர்ல குளிக்க கூடாது. அது தலைமுடியை அஃபெக்ட் பண்ணும். மிதமான சூடுல இருக்க தண்ணீர் தான் ஹேர் வாஷ் பண்ண பெஸ்ட். தலைமுடியில இருக்க ஒயிட் ஹேர்ஸ தேடி கண்டுபிடிச்சு ரிமூவ் பண்றது ரொம்பவே தப்பு. அதே போல பிளவுபட்ட முடி நுனிகளை அப்பப்போ ட்ரிம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அப்பதான் முடி நல்லா செழிச்சு வளரும். நம்பர் 6, ஈரத்தலையோட தூங்குறது ரொம்பவே தப்பு. ஈரத்தலைமுடி ரொம்ப ஈஸியா உடைஞ்சு போயிடும். சோ நல்லா காய வச்சதுக்கு அப்புறம் தூங்க போறது பெஸ்ட். நம்பர் 7, அடிக்கடி நாம யூஸ் பண்ணக்கூடிய சீப்பு அண்ட் ஹேர் பிரஷ்களை வந்து கிளீன் பண்ணணும். ஏன்னா அதுல இருக்க அழுக்கு, பொடுகு அண்ட் கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாஸ் அகைன் அண்ட் அகைன் நாம யூஸ் பண்றப்போ முடிக்கு பாதிப்பை உண்டாக்கும். நம்பர் 8, சத்தற்ற உணவுகளை சாப்பிடுறது தலைமுடிக்கு பாதிப்பை உண்டாக்கும். சமச்சீரான and vitamin A, B, C, D, zinc, இரும்பு, பயோடின் உள்ள உணவு வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டா மட்டும்தான் முடியோட ஹெல்த் அப்கிரேட் ஆகும். அதே போல போதுமான அளவு தண்ணீர் குடிச்சு உடலை ஹைட்ரேஷனா வச்சுக்கிறதும் இம்பார்ட்டன்ட். நம்பர் 9, நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய கண்டிஷனர்ஸை தலைமுடியில ரொம்ப நேரம் வச்சுக்கிறது ஹேரை அஃபெக்ட் பண்ணும். கண்டிஷனர் வந்து முடிய மென்மையாவும் ஈரப்பதத்தோட வச்சிருக்கவும் தான் உதவுது. ஆனா ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கப்போ அது நெகட்டிவ் அஃபெக்ட்ஸை வந்து கொடுக்கும். நம்பர் 10, வெயில்ல அதிகமா அலைஞ்சு திரியறப்போ புற ஊதா கதிர்கள் வந்து முடிய பாதிக்கும். சோ வெளியில போகிறப்போ தலையில தொப்பி அணிஞ்சிட்டு போறது முக்கியமான ஒண்ணு. அதே போல ஃப்ரீ ஹேர் விடுறது ஹேரை வந்து சிக்காக்கும். நம்பர் 11, அதிக அளவு கவலை, மன அழுத்தம் முடி உதிர்வுக்கு வந்து வழிவகுக்கும். டைமுக்கு தூங்காம அண்ட் ரொம்ப கம்மியான நேரத்துல தூங்கி எழுந்திருக்கிறது தலைமுடி உதிர்வை அதிகரிக்கும். நம்பர் 12, தலைமுடிக்கு நல்ல தரமான சீப்புகளை யூஸ் பண்ணணும். ரொம்ப முரட்டுத்தனமான பிளாஸ்டிக் குச்சிகள் தலைமுடியை வந்து உடைச்சிடும். லாஸ்ட் ஒன், கெமிக்கல் கலந்த டை யூஸ் பண்ண கூடாது. இயற்கையான டையை யூஸ் பண்றது ரொம்பவே நல்லது. தலையில அழுக்கு, பொடுகு, பேன் இதெல்லாம் முடி ஆரோக்கியத்தை கெடுக்கும்.
வாரத்துக்கு 2 டைம்ஸ் ஆச்சும் எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறது ரொம்பவே நல்லது. இனிமேலாச்சும் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிட்டு ஹேரை ஹெல்த்தியா நல்லா மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.